வணக்கம். இன்றைக்கி Maanu's Kitchenல புளி இல்லாத ரசம் பார்க்க போகிறோம். அந்த புளி இல்லாத ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். நெல்லிக்காயுடைய பயன்பாடு எவ்வளோ உகந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது கூட சேர்த்து ஒரு பூண்டு பற்களையும் மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் கோஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரைச்ச கிரவுண்டு மசாலா தான் இது. அடுத்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், இல்லை நீங்கள் எனி குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 4 கவுண்ட் அளவுக்கு ஒரு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். ஒரு 1 to 2 காஞ்ச மிளகாய், ரெட் சில்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்ச இந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் நேரம் மஞ்சத்தூளையும் சேர்த்து வதக்கி விடணும். அவ்வளவுதான். ஸோ நம்ம பின்னாடியும் வந்து பெருங்காயத்தூளை சேர்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது ஹாஃப் குக் ஆயிடுச்சு நல்லா இந்த மசாலா. இப்போ தக்காளி தண்ணியும் சேர்த்தாச்சு. ஸோ புளி இல்லாமல் புளி சேர்க்க வேண்டாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி முறையில் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியான ரசமும் கூட இது. ஸோ ஒருத்தர் டயட்டு இல்லை வேறு ஏதாவது ஆயுர்வேதிக் மெடிசன் எடுக்கும்போது புளி சேர்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் புளி சேர்க்க வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நெல்லிக்காய் ரசத்தை எடுத்துக்கலாம். எல்லாருமே நெல்லிக்காய் ரசம் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ரசமாகவும் இருக்கும். ஃபைனலாக நீங்கள் இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போவுமே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சுத்தீரி பபுள்ஸ் வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், கொரியண்டர் லீவ்ஸ் சேர்த்துட்டு. ஸோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks.